ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. தர்மம் செய்தால் அமைதி, நிம்மதி தானாகவே நம்மை தேடி வரும். இந்த இனிய நாளில் இதனை உணர்ந்து செயல்படுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பணத்திற்கு ஆசைப்பட்டு வாழக்கூடாது, உழைத்து வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நம்மால் நமது பரம்பரை நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்க வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று விஜயவாடா மாவட்டம் சரஸ்வதி நகர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ஆவணி Pournami விழாவினை புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த சொக்கநாதன்பேட்டை, ரெயின்போ நகர் மற்றும் முத்தியால்பேட்டை ஆதி Parasakthi சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
போயிட்டு திடீர்னு பார்த்தா Amma படத்துல இருந்து மேலே வச்ச வேப்பிலையிலேருந்து ஒரு வேப்பிலை கீழே விழுந்துச்சு. அப்போ எனக்கு தானா விழுது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கிற நேரம் பக்கத்தில் இந்த சக்தி இதெல்லாம் பார்த்து நோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நான் வந்துட்டு யாராச்சும் எடுப்பாங்க, சரி Amma படத்துல இருந்து விழுந்து யாராச்சும் வேண்டிட்டாங்களோ என்னமோன்னு பார்த்தேன். அந்த சக்தி சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கு தான் விழுந்திருக்கு, நீங்கள் போய் எடுத்துக்கோங்க சக்தின்னு. சரின்னுட்டு நான் அதை போய் எடுத்துகிட்டு வந்து கையில் வச்சுட்டு இருக்கேன்.
Amma படத்துலேருந்து Amma அப்படியே அழுகுறாங்க. ரெண்டு கண்ணாலேயே அப்படியே கண் கலங்கி இது வரைக்கும் வந்துச்சு தண்ணி. Amma நீங்கள் அழுவாதீங்க, ஏன்னா எனக்கு பூஜை நடந்துட்டுருக்கு, எதுவுமே Amma படம் பக்கத்தில் போய் பேச முடியலை. நான் உட்காந்துட்டு மனசுக்குள்ளேயே கை ரெண்டையும் இறுக்கி பிடிச்சிட்டு, Amma அழாதீங்க, என்னோட உள்வினை என்னோட பாவக்கணக்கு நான் அனுபவிச்சு கழிச்சிடுறேன், எனக்காக நீங்கள் அழுவாதீங்க Amma அப்படின்ட்டு நான் மனசுலேயே நினச்சிட்டு வந்துட்டுருக்கேன். Amma எனக்கு அது தாங்க முடியல. Amma பாவம் புண்ணியம் எல்லாம் அது உங்கள் காலத்திலேயே உங்கள் கண் முன்னாலேயே நான் அனுபவிச்சு கழிச்சிடுறேம்மா, தயவு செய்து உங்களோட கண்ணுலேருந்து தண்ணி வரக்கூடாது அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. இது பண்ணிட்டு நான் அம்மாவே பார்த்துட்ருக்கேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுது, அந்த தண்ணி கண்ணீர் அப்படியே வத்தி வத்தி போய் இந்த இடத்துல மட்டும் இப்படி துளி துளியாக இருக்கு. இப்போவுமே மன்றத்தில் அந்த Amma படத்தில் அந்த இருக்கும், அந்த ரெண்டு கண்ணுமே கலங்கின மாதிரி இந்த இடத்துல அந்த கண்ணீர் துளி அப்படியே தான் இருக்கும். அது வந்து அதுக்கு அப்புறம் Amma அந்த இது ஒரு ஆசீர்வாதம் பண்ணினதுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் எனக்கு அந்த ஆத்மா பற்றின எந்த கனவோ எந்த தொந்தரவும் இருந்ததில்லை. Amma வந்து உண்மையான பக்திக்கும் உண்மையான தொண்டுக்கும் என்றைக்குமே அவங்களோட பிள்ளைகள் கூட கூடவே இருந்து எல்லாத்தையும் வழி நடத்தி வர Amma, அது சொல்ல முடியாது. இப்போ Amma இருக்கிற அந்த ஒரு ஜோதி ரூபமான நிலை உணரத்தான் முடியும். இன்னைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அன்புக்கும் பக்திக்கும் கட்டுப்பட்டு ஒவ்வொரு பிள்ளைகள கனவுலேயோ இல்லை மருவத்தூர்லேயோ அவ்வளோ அற்புதங்களையும் அவ்வளோ ஆறுதல்களையும் Amma அளிச்சு வராங்க. அம்மாட அருள்வாக்கு கிணங்க, Amma கூறின வழிமுறைகளுக்கு கிணங்க, அம்மாட பிள்ளைகளா ஒரே தாய் ஒரே குலம், சுயநலம் கருதாம பொதுநலம் கருதி Amma சொன்ன வழிமுறைகளில் தொண்டுகள் தானங்கள் தர்மங்கள் எல்லாமே செய்து அம்மாட பூஜை வழிபாட்டு முறைகளை பின்பற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதரத்துவமாக ஒற்றுமையாக அம்மாட ஆன்மீகத்தை ஒரு ஒரு ஆத்மாவுக்கு நடந்த அற்புதங்களை சொல்லி மற்றவர்களையும் அம்மாவோட ஆன்மீக பணியில் ஈடுபடுத்தும் சக்திகளே omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அம்மாவை ஆராய்ச்சி செய்யாதே. கம்பியில் பாயும் மின்சாரத்தை ஆராய்கிறேன் என்று வெறும் கையால் ஆராய்ச்சி பண்ணினால் கதி என்னவாகும்? அதுபோல்தான் இதுவும் என்பது குரு உபதேசமாகும். கடந்த 21/7/2024 குரு Pournami யான ஆடி Pournami தினத்தன்று கோவை மாவட்டம் சாய்பாபா காலனி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்து செவ்வாடை சக்திகள் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவுருவ சிலைக்கு அபிஷேகம் செய்து திருவடி பூஜை செய்து அம்மா அவர்களின் குருவருளை பெற்றனர். பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.